எனது பெற்றோர்கள் அவர்கள் மணவாழ்வின் தொடக்க காலத்திலேயே காசியில் வசித்த லாகிரி மகாசயர் என்ற பெரிய மகானின் சீடர்களாக ஆனார்கள். இந்த தொடர்பு இயல்பாகவே தந்தையிடம் காணப்பட்ட மனக்கட்டுப்பாட்டுணர்வை மேலும் உறுதி பெறச் செய்தது. ஒரு தடவை எனது மூத்த சகோதரி ரோமாவிடம் எனது அன்னை, உன் தந்தையும் நானும் வருடம் ஒருமுறைதான் மக்கட்பேறு பெற வேண்டி கணவன் மனைவியாக இருப்போம் என்று குறிப்பிடத்தக்க செய்தி ஒன்றை கூறினார். தந்தையார் லாகிரி மகாசயரை வங்காள நாக்பூர் ரயில்வேயின் கிளை ஒன்றில் ஊழியராக இருந்த அவினாஷ் பாபுவின் மூலமாக சந்தித்தார். கோரக்பூரில் பாரத தேசத்தின் பல மகான்களைப் பற்றி எனது இளமனதைக் கவரும் வண்ணம் அநேக கதைகளை அவினாஷ் பாபு எனக்கு கூறினார். அவர் எப்பொழுதும் தன் குருவின் அருமை பெருமைகள் கூடிய புகழுரையோடுதான் தன் கதைகளை முடிப்பது வழக்கம். உன் தந்தையார் எப்படிப்பட்ட அசாதாரணமான சூழ்நிலையில் லாகிரி மகாசயரின் சீடர் ஆனார் என்பது பற்றி நீ எப்பொழுதாவது கேள்விப்பட்டிருக்கிறாயா? ஒரு சாவகாசமான கோடை மாலை வேளையில் நானும் அவினாஷ் பாபுவும் எங்கள் வீட்டு வளாகத்தில் உட்கார்ந்திருந்த பொழுது அவர் ஆவலை கிளறும் இந்த கேள்வியை என்னிடம் கேட்டார். நான் ஆர்வமுடன் ஒரு புன்முறுவலைச் சிந்தி இல்லை என்பதற்கு அடையாளமாக தலையை அசைத்தேன். பல வருடங்களுக்கு முன்பு நீ பிறப்பதற்கு முன்னால் நான் எனது மேலதிகாரியான உன் தந்தையிடம் காசியில் இருந்த எனது குருதேவரை சந்திப்பதற்காக ஒரு வாரம் எனது அலுவலக பணிகளிலிருந்து விடுப்பு கேட்டேன். உன் தகப்பனார் எனது திட்டத்தை ஏளனம் செய்தார். அவர், நீ என்ன ஒரு மத வெறியனாகப் போகிறாயா என்று கேட்டுவிட்டு, முன்னுக்கு வருவதில் உனக்கு விருப்பம் இருந்தால் உன் அலுவலக பணிகளில் கவனம் செலுத்து என்று கூறிவிட்டார். அன்று நான் வருத்தத்துடன் ஒரு தோப்பு வழியாக வீட்டிற்கு நடந்து வந்தபோது பல்லக்கில் வந்து கொண்டிருந்த உன் தந்தையை சந்தித்தேன். அவர் தன் பல்லக்கையும் வேலைக்காரர்களையும் அனுப்பிவிட்டு என்னுடன் நடக்கத் தொடங்கினார். என்னை சமாதானப்படுத்தும் முறையில் லோகாயதமான வெற்றிகளுக்கு முயற்சிப்பதில் உள்ள லாபத்தை எனக்கு சுட்டிக்காட்டினார். நான் விருப்பமில்லாமல் அதை கேட்டுக்கொண்டு வந்தேன். ஆனால் எனது இதயம், லாகிரி மகாசயா, தங்களைக் காணாமல் என்னால் வாழ முடியாதே என்று திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தது.
மாலை கதிரவனின் கிரணங்கள் உயரமாக வளர்ந்து கிடந்த கோரைப் புற்களின் அலைவரிசைகளில் மகுடம் சூட்டிக் கொண்டிருந்த ஓர் அமைதி நிறைந்த வரப்புக்கு எங்கள் பாதை எங்களை இட்டுச் சென்றது. நாங்கள் அதை வியந்தவாறு நின்றோம். அங்கு அந்த வயலில் எங்களுக்கு மிக அருகில் எனது மகாகுருவின் உருவம் திடீரென்று தோன்றியது. இது பெரிய மகான்களின் அற்புத திறன்களைப் பற்றி 30வது அத்தியாயம் அதிசயங்களின் விதியில் விளக்கப்பட்டுள்ளது. பகவதி, நீ உன்னிடம் வேலை செய்பவரிடம் மிக கடுமையாக இருக்கிறாய். அவர் குரல் திகைத்து நின்ற எங்கள் காதில் கணீரென்று வந்து மோதியது. அவர் தோன்றியது போலவே மாயமாக மறைந்தும் விட்டார். நான் மண்டியிட்டு வணங்கியவாறு லாகிரி மகாசயா, லாகிரி மகாசயா என்று வியப்புடன் கூறிக்கொண்டிருந்தேன். உன் தந்தையார் சில வினாடிகளுக்கு ஆடாது அசையாது திகைப்புற்று நின்று விட்டார். அவினாஷ், நான் உனக்கு விடுப்பு கொடுப்பது மட்டுமல்லாமல் நாளைக்கு காசிக்கு புறப்பட நானும் விடுப்பு எடுத்துக் கொள்கிறேன். உனக்கு சிபாரிசு செய்வதற்காக நினைத்த மாத்திரத்தில் தோன்றும் திறனுள்ள இந்த மகான் லாகிரி மகாசயரை நான் அறிந்து கொள்ள வேண்டும். நான் எனது மனைவியுடன் வந்து அவருடைய மெய்ஞான பாதையில் எங்களுக்கு வழிகாட்டி உபதேசம் செய்து அருளும்படி வேண்டப் போகிறேன். நீ எங்களை அவரிடம் அழைத்துப் போவாயா? ஓ, தாராளமாக. மிக்க அதிசயமான முறையில் எனது பிரார்த்தனைக்கு விடை கிடைத்ததாலும் நிகழ்ச்சிகளெல்லாம் சீக்கிரமாக எனக்கு சாதகமாக அமைந்ததாலும் எனது மனம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. அடுத்த நாள் மாலை நானும் உன் பெற்றோர்களும் காசிக்கு ரயிலில் புறப்பட்டோம். மறுநாள் காசியை அடைந்ததும் கொஞ்ச தூரத்திற்கு ஒரு குதிரை வண்டியில் சென்றோம். பிறகு நாங்கள் குருதேவர் வசிக்கும் தனிமையான வீட்டிற்கு குறுகலான சந்துகளின் வழியாக நடந்தே செல்ல வேண்டியிருந்தது. அவருடைய சிறு கூடத்தை அடைந்த நாங்கள் தன் வழக்கப்படியே பத்மாசனமிட்டு அமர்ந்திருக்கும் அவரை வணங்கினோம். அவர் தன் கண்களைச் சிமிட்டியவாறு ஊடுருவும் பார்வையை உன் தந்தையை நோக்கி திருப்பினார். பகவதி, நீ உன்னிடம் வேலை செய்பவரிடம் மிகக் கடுமையாக இருக்கிறாய். 2 தினங்களுக்கு முன் அவர் புல்வெளியில் உச்சரித்த அதே சொற்கள். அவர் தொடர்ந்தார். என்னிடம் வருவதற்கு நீ அவினாஷுக்கு அனுமதி வழங்கியதைப் பற்றியும் அவனுடனேயே நீயும் உன் மனைவியும் வந்தது பற்றியும் மெத்த மகிழ்ச்சி. அவர் மெய்ஞான பயிற்சியான கிரியா யோகத்தை உன் பெற்றோர்களுக்கு அவர்கள் மகிழ்வுறும்படி உபதேசித்தருளினார். குருவின் தரிசனம் கண்ட மறக்க முடியாத அந்த நாளிலிருந்து நானும் உன் தந்தையும் சக சீடர்கள் என்ற முறையில் நெருங்கிய நண்பர்களானோம்.